பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதரமரரே ஆயதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போயிந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அடியேன்களுக்கு என்று கோசலாதேவி ஆகிய நான் தொடர்ந்து அவதார மகிமைகளை பற்றி சொல்லி வருகின்றேன். இதுவரையில் அவதார மகிமையிலே 7 அவதாரங்களை முடித்து 8வது அவதாரமாக இருக்கின்ற பலராம அவதாரத்தை பற்றி உங்களிடத்திலே உரையாற்றியிருக்கின்றேன். அவதார தத்துவம் என்ன என்பதை பற்றி பலமுறை நாம் சொல்லியிருக்கிறோம். அவதாரம் என்பது துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம். துஷ்டர்கள் அதிகமாக இருந்து உலகத்தில் துன்பங்களை அதிகப்படுத்துகின்ற பொழுது அந்த துன்பங்களை நீக்குவதற்காக இறைவன் காட்சி கொடுப்போ தன்னுடைய அவதார மகிமையை காட்டுவதுதான் அவதார தத்துவம். இப்படி பல காலம் நாம் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர் வரை பார்த்தோம். அடுத்ததாக இருக்கின்ற அவதாரம் பலராம அவதாரம். இது 8வது அவதாரம். பரசுராமருக்கும் ராமருக்கும் பலராமருக்கும் என்று சொல்லக்கூடிய 3 ராமர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு அவதார புருஷர்களுக்கு இருக்கின்றது. பரசுராமர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் 21 கால அரசுகளை கட்டி மழுவாடி வெவ்வேறு நற்சிலை வாங்கி முற்றும் செற்ற தவன் தவத்தை முடிப்பதற்கு ராமாவதாரம் தோன்றியது. ராமாவதாரத்தை பின்பற்றி இன்றைக்கு நாம் பலராம அவதாரம் பேசுகின்றோம் என்றால் அவதார மகிமைகளிலே 3 ராமருக்கும் ஒற்றுமையுடையதுதான். ஏனென்று கேட்டால், ராமாவதாரத்திலே ஆதிசேஷனாக இருக்கின்ற பாம்பனை மகாவிஷ்ணு நின்றால் குடையாக, நடந்தால் பாதுகையாக, இருந்தால் சிம்மாசனமாக, படுத்தால் பாயலாக இருந்தவன் 1000 நாவுகள் படைத்த ஆதிசேஷன். ராமாவதார காலத்திலே அந்த ஆதிசேஷன் தான் ராமனுக்கு தம்பியாக லட்சுமணனாக இந்த பூதளத்திலே அவன் அவதாரம் எடுத்தான். ஆதிசேஷன் அவதாரம் ராமனுடைய தம்பி லட்சுமணன். மகாவிஷ்ணுடைய கரத்திலே இருக்கின்ற சங்கு சக்கரம் இரண்டும் பரதனாகவும் சத்ருக்கனாகவும் இந்த பூதளத்திலே தோன்றினார்கள்.
அப்படி ராமாவதார காலத்திலே தோன்றியிருக்கின்ற இந்த ராமனுக்கு தம்பியான லட்சுமணன் பல காலம் ராமனுக்கு 14 ஆண்டு காலம் ஊன் உறக்கம் இன்றி உடன் இருந்து நிழலென தொடர்ந்து அவனுக்கு சேவை செய்தவன். பலமுறை ராமனை காப்பாற்றுகின்ற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்தவன் லட்சுமணன். ஆகையினாலே ராமாவதாரம் முடிந்த பிறகு வைகுண்டத்திலே இருந்து பேசுகின்ற பொழுது அனைத்து நித்திய சூரிகளும் கூடியிருக்கின்ற சபையிலே ராமாவதாரம் பற்றிய மகிமைகளை அவர்கள் உணரும் பொருட்டாக இருக்கின்ற பொழுது ராமன் சொல்லுகின்றான், மகாவிஷ்ணுவான் அவன், நான் ராமனாக இருந்த காலத்தில் எனக்கு இந்த ஆதிசேஷன் தம்பியாக பிறந்து பல சேவைகள் புரிந்திருக்கிறான். எனக்கு ஒரு ஆசை என்ன என்றால், இந்த தம்பியாகிய லட்சுமணன் முன்னதவதாரத்தில் தம்பியாக இருந்தாலும் இவன் ஒரு காலத்திலாவது எனக்கு அண்ணனாக பிறந்து அவனுக்கு நான் தம்பியாக பிறந்து அவனுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை நான் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார் மகாவிஷ்ணுவே. அப்படி மகாவிஷ்ணு விரும்பிய அந்த காரணமே அடுத்த அவதாரமாக இருக்கின்ற பலராம அவதாரத்திற்கு ஒரு ஆதாரம். பரசுராமருடைய அவதாரம் துவாபரயுக அவதாரத்தினுடைய தன்மைக்கு ஒட்டி இருந்த போதிலும் கூட, ஏனென்று கேட்டால் பரசுராமன் நாளை கர்ணனுக்கு ஆசிரியராக போகின்றான். ஆகையினாலே பரசுராமனுடைய அவதாரம் துவாபர யுகத்திலே வந்து தொடர்கின்ற நிலை இருந்த போதிலும் ராமாவதார காலத்திலே தனக்கு சேவை செய்த தம்பியாகிய லட்சுமணன் இந்த பூதளத்திலே அண்ணனாக பிறக்க நான் தம்பியாக பிறந்தவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார் மகாவிஷ்ணு. அதற்கு ஆதாரமாக அமைவதுதான் அடுத்து வருகின்ற கிருஷ்ணாவதாரம். பலராம அவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் ஒன்றிணைந்த அவதாரம் தான். ஆயினும் அவதாரம் 8 என்கின்ற வகையிலே பலராமன் விடுபடுகின்றான். அப்படி எப்படி 8வது அவதாரமாக பலராமன் தோன்றினான் என்று சொன்னால், அந்த முன்னர் நிலைமை என்னன்றி ஒன்றார்க்கும் உய்வுண்டார் உய்வில்லை செய் நன்றி கன்றமாகட்டும். பல காலம் தனக்குதவி செய்திருக்கின்ற அந்த ஆதிசேஷன், அந்த லட்சுமணன் இன்றைக்கு அவன் முன்னவனாக பிறக்க வேண்டும் என்று விரும்புகின்ற மகாவிஷ்ணு தன்னுடைய காரணத்தை சொல்லுகின்றான். அதாவது பின்னர் கிருஷ்ணாவதாரத்தில் வரப்போகின்ற முக்கிய செய்திகளிலே இது மிக முக்கியமான செய்தி. ஏனென்று கேட்டால், கிருஷ்ணாவதாரம் 9வதாக அவன் இந்த பூதளத்திலே தோன்றப் போகின்றான். அப்படி தோன்றுகின்ற பொழுது ஒரு காரண காரியமாக, எந்த அவதாரமும் காரணம் இல்லாமல் காரியம் இல்லாமல் நிகழ்ந்தது இல்லை. அந்த வகையில் கம்சனை முடிப்பதற்காக கண்ணன் பிறக்கப் போகின்றான். இது அடுத்ததாக இருக்கின்ற அவதாரம். ஆயினும் அந்த கிருஷ்ணாவதாரம் தோன்றுவதற்கு முன்னதாக ஆதிசேஷனிடத்திலே வேண்டி கேட்டுக்கொள்கின்றான், நான் கம்சனுடைய அழிவுக்காக தோன்றப் போகின்ற அவதாரம் அடுத்த அவதாரம். என்னை தாயாக இருக்கின்ற தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக பிறக்கின்ற பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் என்னை மகனாக பெற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அந்த வசுதேவருக்கும் தேவகிக்கும் திருமணம் நடந்த காலத்து எழுந்த அசரீர வாக்கின் காரணமாக அண்ணனாகிய கம்சன் அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கின்றான். நாரதனுடைய பேச்சை கேட்டு இந்த குழந்தைகள், அதாவது எட்டாவது குழந்தை, தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கப் போகின்ற எட்டாவது குழந்தை கம்சனுக்கு யமனாகின்றான் என்று சொன்ன ஒரு அசரீரி வாக்கை வைத்துக் கொண்டு நாரதர் ஒரு நாடகம் ஆடுகின்றார். இவர்களை விட்டு விடாதே, இவர்கள் எட்டாவது குழந்தையை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்ற பொழுது எத்தனை பொய் வேண்டுமானாலும் சொல்லலாம் அல்லவா? ஏதாவது ஒரு அவதாரத்தை, ஏதாவது ஒரு குழந்தை இதுதான் எட்டாவது என்று சொல்லி அந்த குழந்தையை வாழ வைத்து விடலாம் அல்லவா? எனவே அவர்களை உன்னுடைய பொறுப்பிலே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளை ஒவ்வொன்றாக கொன்று விடு என்று சொல்லுகின்றார் நாரதர். அந்த வகையிலே தான் நாரதர் கழகம் நன்மையில் முடியப் போகின்ற ஒன்று என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆகையினாலே தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கின்ற குழந்தைகள் ஒவ்வொன்றையும் கம்சன் முடித்து கொண்டே இருந்தான். ஏழாவது குழந்தை தேவகியின் வயிற்றில் உருவாகின்ற பொழுது மாயலீலையை புரிகின்றான் மகாவிஷ்ணு. தான் இந்த பூதளத்தில் அவதாரம் எடுத்து வருவதற்கு முதல் அவன் ஒரு மாயலீலையை புரிகின்றான். மாயாதேவியிடத்திலே கேட்கின்றான், பெண்ணே, நீ ஏழாவது குழந்தையாக தாய் தேவகியின் வயிற்றில் இருக்கின்ற குழந்தையை நந்தகோபனுடைய இல்லத்தில் ஆயர்பாடியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ரோகிணியின் கருவுக்குள் இதை சேர்க்க வேண்டும். அதாவது இன்றைய விஞ்ஞான உலகம், மெய்ஞான உலகத்தை நாம் பார்க்க வேண்டும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக இன்றைய விஞ்ஞானம் எத்தனையோ தொழில்நுட்பங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த தொழில்நுட்பம் எல்லாம் இன்றைக்கு நாம் கண்டுபிடித்ததாக சொல்லுகின்றோம், உண்மைதான். ஆனாலும் இந்த உலகத்தில் இருக்கின்ற மெய்ஞானம் தான் இன்று வரை விஞ்ஞானமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஆதாரம் சான்று இதை தவிர வேறொன்றும் நாம் சொல்ல முடியாது. தேவகி சிறையில் இருக்கின்றால், அவள் வயிற்றில் உதிக்கின்ற ஏழாவது குழந்தையை மாயாதேவியை கொண்டு மகாவிஷ்ணு நந்தகோபனுடைய இல்லத்திலே வாழ்கின்ற ரோகிணியின் வயிற்றில் சேர்க்கச் சொல்கின்றான். கருமாற்றமாகின்றது. அவன் இருப்பதோ மதுராபுரியிலே.
இவர்கள் இருப்பதோ ஆயர்பாடியிலே. அந்த கருவறையில் தோன்றுகின்ற அந்த சிறைக்குள் தோன்றிய அந்த கருவை இங்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற மாயா சக்தியை மகாவிஷ்ணு தருகிறார். அப்படி ஏழாவது குழந்தையாக தேவகிக்கு கருவில் ஊறிய அந்த குழந்தை தான் நந்தகோபனுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய ரோகிணியின் வயிற்றிலே வளர்வதற்காக இங்கே மாற்றப்படுகிறது. அதுதான் பலராமன். மகாவிஷ்ணுவுடைய ஆசை நிறைவேறுகின்றது. தான் அடுத்து தம்பியாக வர தன்னுடைய முன்னவன் ஆதிசேஷன் முன்னவனாக அண்ணனாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் ஏழாவது குழந்தையாக அங்கே ஆயர்பாடியிலே ரோகிணியின் இல்லத்திலே சேர்க்கின்றான். ரோகிணியின் கருவறைக்குள் வளர்கின்றான். பலராமன் அங்கு பிறக்கின்றான். எட்டாவது குழந்தையாக இருக்கின்றவன் பலராமன் என்பது அல்ல. எட்டாவது குழந்தை மகாவிஷ்ணுவாகியவன் அவதாரம் எடுக்கின்ற பொழுது கம்சனுக்கழிவு என்கின்ற காரணத்தினாலே அந்த பலராமனை கொண்டு வந்து பக்குவமாக சேர்த்து விட்டான். எட்டாவது அவதாரமாகத்தான் தோன்றுகின்றான். எட்டாவது குழந்தையாக தேவகிக்கு கிருஷ்ணன் தோன்றுகின்றான். ஆகையினாலே இந்த தன்மையிலே பலராமன் எப்படிப்பட்டவன், மாயலீலைகள் புரிகின்ற கண்ணன் எப்படிப்பட்டவன், இருவருக்கும் தொடர்புண்டு. அவதாரம் ஒன்றுதான் என்று இல்லை என்றால் ஏழாவது குழந்தை ரோகிணியின் வயிற்றில், எட்டாவது குழந்தையாக தேவகியின் வயிற்றில் தோன்றுகின்ற ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பலராமருடைய தத்துவம் பலம் வாய்ந்த ஒன்று. ஏனென்றால் பலராமன் சாதாரணமானவன். உலகத்தை கலப்பை படை கொண்டு நிலத்தை பண்படித்து உலகத்தில் வாழ்கின்ற எத்தனையோ கோடி மக்களுக்கு உணவளிக்கின்ற கலப்பி கையகத்தே கொண்டிருப்பவன். இவனை யார் பகை கொண்டாலும் கலப்பியினாலேயே அடித்துக் கொள்வான் என்கின்ற ஆற்றல் ஒன்று உண்டு. அந்த வகையிலே பலராமன் ஆயர்பாடியிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த நிலையில்தான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அதாவது கிருஷ்ணாவதாரத்திலே தோன்றுகின்ற பொழுது கிருஷ்ணனாக வந்த பொழுதும் பலராமர் வாழ்கின்றார். அவதாரம் 8ம் 9ம் கலந்ததுதான் என்கின்றது. ஆகையினாலே பலராமன் நேர்மையின் வடிவம், தருமத்தின் வடிவம். அப்படியானால் கண்ணன் தர்மத்தின் வடிவம் அல்லவா என்று சொன்னால், கண்ணன் மாயலீலைகள் புரிபவன், பலராமன் நேர்மையை செய்பவன். அதைத்தானே லட்சுமணன் முற்பிறவியில் செய்தான், முன்னர் அவதாரத்தில் அதைத்தானே அவனும் செய்தான். ஆகையினாலே ஆதிசேஷனாக்கிய அவன் இங்கே லட்சுமணனாக அன்று தோன்றியவன் இன்று பலராமனாக தோன்றியிருக்கின்றான். குரு வம்சத்திற்கும் யது வம்சத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால் ஒரு சிறு நிகழ்ச்சி. குரு வம்சத்திலே தோன்றிய துரியோதனுடைய மகளாகிய லட்சணா என்று சொல்லக்கூடிய பெண்ணை யதுகுலத்திலே தோன்றிய சாம்பன் என்கின்றவன் விரும்புகின்றான், விரும்பி திருமணம் செய்ய நினைக்கின்றான். யதுகுலத்தாருக்கு பெண் இல்லை என்கின்ற வார்த்தையை அவன் மறைமுகமாக கேட்ட பொழுது துரியோதனுடைய பிள்ளையாகிய லட்சணா என்று சொல்லக்கூடிய பெண்ணை அவன் கடத்துகின்றான். ஆகையினாலே குருகுல வம்சத்திற்கும் யது வம்சத்திற்கும் பகை நீண்டு கொண்டே இருந்தது. இந்த பகை நீளுகின்ற பொழுது அதை போக்குகின்ற பக்குவத்தை கொண்டு உலகத்திற்கு திருத்தம் செய்தவன் பலராமன். அதாவது யாரானாலுமே தன்னை பெற்ற தாயையோ தான் பிறந்த குலத்தையோ எவரேனும் ஒருவர் குறை சொல்வாரேயானால் எந்த பிள்ளையும் பொறுத்து கொள்ள மாட்டான். குருவம்சத்திலே தோன்றியிருக்கின்ற துரியோதனன் சொன்னான், யதுவம்சத்தில் இருப்பவர்கள் என்ன செய்கின்றீர்கள்? ஆடு மாடுகளை மேய்க்கின்றீர்கள், காடு காடாக சுற்றி அலைகின்றீர்கள், ஆயர்பாடியிலே இருக்கின்ற பெண்களுடைய இல்லத்திலே இருக்கின்ற தயிரும் மோரும் பாலும் குடித்து வளர்பவர்கள். யதுகுலத்திலே தோன்றியவன் எப்படி அந்த சாம்பன் என்னுடைய பிள்ளையை கடத்தலாம் என்கின்ற கோபம் துரியோதனனுக்கு. ஆகையினாலே குலத்தை பழித்ததால் இது ஒரு இயல்பான நிலைதான், இன்றைக்கும் உண்டு. இன்றைக்கு கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட அந்த பலராம அவதாரத்திலே தோற்றுவித்த அந்த வார்த்தை இன்றைக்கும் முத்திரை பதித்ததாக இருக்கின்றது. எவனொருவனும் தன் தாயை பழிப்பானையானால் விடமாட்டான், எவனொருவன் தன் குலத்தை பழி சொல்வானேயானால் விடமாட்டான். அந்த வகையில் யது வம்சத்தை குறைத்து பேசியவன் துரியோதனன். அதற்குள் இரண்டு பேருக்கும் மன வேகத்தால் உடல் வேகத்தால் அவர்களுக்குள் பகை முற்றியது. கலப்பியால் அஸ்தினாபுரத்தையே அழித்து விடுவேன் என்று சொன்னவன் பலராமன். அப்படி பலராமன் கலப்பைப்படை கொண்டு ஒரு அஸ்தினாபுரத்தையே அழிக்க வல்லவன் என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்ட பலசாலியாக இருப்பான் என்று பார்த்தார். பொதுவாகவே பலராமனும் கண்ணனும் அண்ணன் தம்பி. இந்த தம்பியாகிய கண்ணன் பஞ்சபாண்டவர்களுக்கு உதவுபவன். இதை அறிந்த துரியோதனன் பகை பகை என்று சொல்லக்கூடிய ஒன்றில் ஒருவனை தன் பக்கம் இழுக்க நினைத்தவன் துரியோதனன். காரணம் என்னவென்றால் பலராமன் அதிக பலம் வாய்ந்தவன். சாம்பனை மீட்பதற்காக, சாம்பனை சிறைபிடிப்பதற்காக சென்ற பீஷ்மர் கூட தோற்று போயதாக ஒரு சரித்திரம் உண்டு. எத்தனையோ கர்ணன், பிதாமகர் பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியர் போன்றவரெல்லாமே சாம்பனை சிறைபிடிக்க செல்கின்ற பொழுது தோற்று போனவர்கள் என்கின்ற வகையில் ஒருவனாக நின்று அவர்களை வென்றவன் பலராமன். ஆகையினாலே துரியோதனன் நினைத்தான், பலம் வாய்ந்த பலராமனை தன் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அந்த பலத்தை எல்லாம் தான் பெற வேண்டும் என்று நினைத்தான். அந்த பெரும் பொருட்டாகத்தான் துரியோதனன் பலராமனையே தனக்கு குருவாக ஏற்றுக்கொண்டான்.
குரு என்று சொல்லக்கூடிய ஒருவர் யார் ஒருவர் குறை கேட்டு வந்தாலும், யார் ஒருவர் குற்றமுள்ள நெஞ்சுள்ளவராக வந்தாலும் அவருடைய குற்றத்தை போக்கி நிறைவு செய்வதுதான் ஒரு குருவினுடைய தன்மை. ஆகையினாலே எந்த விதமான மாற்றமும் இன்றி பலராமர் துரியோதனுக்கு குருவானார். கதையிலே வல்லவன் பலராமன். இவன் கதை பயிற்சியை மிகவும் விரும்புகின்றவன் துரியோதனன். ஆகையினாலே கதை பயிற்சியை இவரிடத்திலே முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிறைய வித்தைகளை கற்றுக்கொண்டவன் துரியோதனன். இந்த வகையிலே தான் துரியோதனன் கதைக்கு உரியவன், பீமன் கதைக்கு உரியவன். பீமனுடைய கதை முன்னால் துரியோதனன் கதன் செல்லுபடி ஆகாது என்கின்ற காரணத்தினால் பலராமரை தன் பக்கம் வைத்து பலம் யாவும் பெற்று பல்விதமான சூழ்ச்சிகளையும் முயற்சிகளையும் பயிற்சிகளையும் பெற்ற துரியோதனன் கதை பயிற்சிக்கு வல்லவனானான். ஆகையினாலே இரண்டு பேரிலே பலராமன் எப்படிப்பட்டவன், கண்ணன் எப்படிப்பட்டவன் என்பதை கிருஷ்ணாவதாரத்திலே பார்த்துக் கொள்ளலாம். பலராமன் அவதாரத்தில் என்ன செய்தான் என்று சொன்னால், குருட்சேத்திர போர்க்களத்திலே சந்திக்கின்ற வாய்ப்பு வருகின்றது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும். சூதாடி நாட்டை தோற்றுவிட்டிருக்கின்ற பஞ்சபாண்டவர்கள் 13 ஆண்டு கால வனவாச வாழ்க்கையை வாழ்ந்து நாடு வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது இல்லை என்று சொன்னவன், ஊசி முனை நிலமும் இல்லை, ஈ இருக்கும் இடமும் நான் தரமாட்டேன் என்று சொன்ன துரியோதனன் அந்த கதையின் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, பலராமர் தனக்கு கற்றுக் கொடுத்த கதையினுடைய பெருமையை உணர்ந்தவன் துரியோதனன். ஆகையினால என்னை யாராலும் வெல்ல முடியாது என்ற ஆணவத்தோடு தலை தூக்கி நின்றவன் துரியோதனன். இந்த நேரத்திலே தான் நாடு இல்லை என்ற பொழுது போர் என்று வந்தது. போர் என்கின்ற பொழுது குருட்சேத்திர போர்க்களத்திலே 11 அக்ரோணி சேனையாகிய கௌரவர்களும் 7 அக்ரோணி சேனையாகிய பாண்டவர் படையும் மோதுகின்ற நிலை வருகின்றது. அப்படி ஒவ்வொருவரிடத்திலேயும் படைபலத்தை சேர்க்கின்றான் துரியோதனன். அதே போல பாண்டவர்களும் படைபலத்தை சேர்க்கின்றார்கள். பார்த்தான் பலராமன், நேர்மையானவன், தர்மத்தின் வடிவம், நீதிக்கு அவன் உட்பட்டவன், நீதியை மாற்றக்கூடாது என்று நினைக்கின்ற சிறந்த உள்ளம் வாய்ந்தவன். இந்த நேரத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே போர் என்றால் துரியோதனன் தன்னுடைய சீடர் பலராமர் தான் கதை பயிற்சி கொடுத்திருக்கிறார். இங்கே பீமனும் கதையிலே வல்லவன். அப்படிப்பட்ட நேரத்திலே தான் யாருக்கு துணையாக நிற்பது? தன்னுடைய சீடனாக இருக்கின்ற துரியோதனன் பக்கம் குருவாகிய பலராமர் நிற்பதா, இல்லை பாண்டவர்களை அனுசரித்திருக்கக்கூடிய கண்ணனுடைய தர்ம நிலையை உணர்ந்து பாண்டவர்களுக்கு பக்கமாக நிற்பதா என்கின்ற ஒரு தர்ம சங்கடமான நிலை வருகின்ற பொழுது பலராமர் ஒரு முடிவெடுக்கின்றார். இந்த போருக்கும் நமக்கும் சம்பந்தமே வேண்டாம். இந்த போர் நடக்கின்ற காலத்தில் நான் இந்த ஊரிலும் வேண்டாம், அந்த ஊரிலும் வேண்டாம், அவன் நாட்டிலும் வேண்டாம், இவன் நாட்டிலும் வேண்டாம் என்று தீர்த்த யாத்திரை சென்றவன். அப்படி தீர்த்த யாத்திரை சென்று தன்னுடைய தீர்த்த யாத்திரை சேத்திர சேவைகளையெல்லாம் முடித்து திரும்பி வருகின்ற காலத்தில்தான் பலராமன் யார் என்பதை இந்த உலகுக்கு அவன் காட்டுகின்றான். ஏனென்றால் பாண்டவர்களிடையே நடைபெற்ற ஒரு சூழ்நிலையில் பாஞ்சாலியினுடைய துகில் உரிந்த காரணத்தினால் துகிலுரிந்த துரியோதனன் துச்சாதனனை விழித்து துகிலுரிய வைத்தான். துயிலுரித்த துச்சாதனன் விரல்களை முறிப்பது என்றும் அந்த திரௌபதியை தன்னுடைய மடி மீது வந்து அமர்க, நீ ஒரு பணிப்பெண்தான் என்று சபையிலே அவமானப்படுத்திய துரியோதனன் அந்த தொடையை காட்டி பாஞ்சாலியை அருகில் வா என்று அழைத்த ஒரு நிலையும் கண்ட பீமன் சினந்து எடுத்த சபதம், எந்த ஒரு கற்புக்கரசியாக இருக்கின்ற பாஞ்சாலியை உன்னுடைய மடி மீது அமரச் சொல்கின்றாயோ, எந்த தொடை மீது அமரச் சொல்கின்றாயோ அந்த தொடையை நான் பிளப்பேன், துகிலுரித்த அந்த விரல்களை நான் ஒடிப்பேன், உன்னுடைய மார்பகத்தே இருக்கின்ற கெட்ட எண்ணம் வாய்ந்த அந்த நஞ்சுடைய இரத்தத்தை நான் குடிப்பேன் என்றெல்லாம் பலவாறு சபதம் செய்தான் பீமன். அந்த வகையிலே குருட்சேத்திர போர் 17 நாட்கள் முடிவு பெற்றது. 18ஆம் நாள் போர். 18ஆம் நாள் போரிலே மிஞ்சியது துரியோதனனும் அஸ்வத்தாமன் மட்டுமே. அனைவரும் மாண்டு போன நேரத்திலே தான் எப்படி தப்பிப்பது என்று கருதியிருக்கின்ற அவன் தன்னுடைய தாயினுடைய ஆசையினால் உடம்பை வஜ்ரமாக்கிக் கொண்ட துரியோதனன் சரஸ்வதி மடுக்கரவில், சரஸ்வதி மடுவுக்குள் பின்னங்கால்களாலேயே உள்ளே சென்று மறைந்து கொண்டவன். பீமன் தேடி தேடி அலைந்து பார்த்து சரஸ்வதி நதிக்கரையில் வருகின்ற பொழுது அங்கே பாதங்கள் பதிந்திருப்பதை பார்த்தான். அந்த பாதங்கள் பதிந்திருப்பது முன்னோக்கி செல்லாமல் பின்னோக்கி செல்வது போல் இருந்தது. முன்னோக்கி சென்றிருந்தால் சரஸ்வதி மடுவுக்குள் இருந்து வெளியிலே வந்ததாக பொருள். உள்ளே இருக்கின்ற பின்னங்கால் தன்மையாக இருக்கின்ற காரணத்தினால் இவன் சரஸ்வதி மடுவுக்குள் தான் இருக்கின்றான், மறைந்திருக்கின்றான் என்று பீமன் உணர்விலே தெரிந்து கொண்டு அவன் போருக்கழைத்தான் துரியோதனை.
அதாவது ஆண்மகன் என்கின்றவன், நீ ஒரு ஆண் தன்மை உடையவனாக இருந்தால், நீ ஒரு வீரனாக இருந்தால் வெளியிலே வந்து போராடு என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு அந்த வீரன் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். மறைந்து நிற்பானேயால் அவன் வீரன் அல்லவே. எனவே அவன் வெளியேறி வந்து நின்று துரியோதனன் பீமனோடு சரிநிகராக நின்று கதைப்போர் புரிகின்றான். கதைப்போர் புரிகின்ற பொழுது இருவனுடைய கதையும் விண்ணடுங்க இடியோசையுடன் மோதுகின்றது. இதை மறைமுகமாக நின்று பார்த்து கொண்டிருந்தார் கிருஷ்ணன். பீமனுக்கும் துரியோதனுக்கும் இடையே நடைபெறுகின்ற போரில் கதைப்போர் மிக அருமையாக இடியும் மின்னலும் என அவர்களுடைய கதைகள் மோதுகின்ற பொழுது அந்த மோதுகின்ற சப்தத்தை பார்த்து கண்ணன் அப்படியே நின்றான். நிற்கின்றவன் நினைத்தான், ஏன் பீமன் இன்னும் தாக்காமல் இருக்கின்றான், ஏதோ கதையோடே போராடி கொண்டிருக்கின்றானே, இவன் துரியோதனனை தாக்காமல் கதையே தாக்குகின்றானே, என்ன இவன் போர் புரிகின்றான் என்று நினைத்தவனாகி கதை கதை மோதி ஒரு முறை அவன் உடம்பிலே பட்ட பொழுது அவனுடைய தொடை வரை உடம்பு வஜ்ரமாக இருக்கின்ற காரணத்தினாலே பீமனுடைய கதை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதை உணர்ந்தவன் கண்ணன். கண்ணனுக்கு தெரியும், கண்ணனுக்கு தெரியாது எதுவும் இல்லையே. மாயைகள் புரிந்தவன், மாயா லீலைகளை உருவாக்குபவன், மாயையிலே வெல்ல நினைப்பவன். ஆகையினாலே அந்த கதை இரண்டும் மோதுகின்ற பொழுது மறைந்து நிற்கக்கூடிய கண்ணன் பீமனை பார்த்து தன்னுடைய தொடையை தட்டி சபாஸ் என்று பட்டம் கொடுத்தார். அருமையாக போர் புரிகின்றாய் பீமா, அருமை அருமை என்று சொல்லி தன்னுடைய தொடையை தட்டி காட்டினார். இப்பொழுது பீமனுக்கு நினைவு வந்தது. இதுவரை மறந்திருந்தான். வீரனாகிய துரியோதனை கதையினால் போரிட்டு வெல்ல வேண்டும் என்று நினைத்த இவன் அவன் செய்த சபதத்தையே மறந்து விட்டான். ஆகையினாலே இன்றைக்கு கண்ணன் தன்னுடைய தொடையை தட்டி அவனை பாராட்டி சொன்ன பொழுது நினைவு வந்தது பீமனுக்கு. ஓ, என்னுடைய மனைவியாகிய பாஞ்சாலியை இவன் தொடையில் அமர்த்தி சபையிலே அவமானப்படுத்த நினைத்த பொழுது நான் துரியோதனுடைய தொடையை பிளப்பேன் என்று சபதம் எடுத்தேன் அல்லவா, அதை நான் மறந்து விட்டேனே என்று கருதிய அந்த நினைவு அவனுக்கு வந்த பொழுதுதான் பீமன் தன் கதையால் துரியோதனுடைய தொடையை அடித்து பிளந்தான். இது ஒரு நிகழ்ச்சி. கிருஷ்ணன் நடத்திய மாயை என்று சொல்லுவதை விட மறந்த ஒரு சீடனுக்கு குருவாக இருப்பவர் நினைவுபடுத்துவது இயற்கை.
ஒரு இடத்தில் படித்த பாடத்தையோ கற்ற கல்வியோ சிலர் மறப்பாரேயானால் குரு அந்த இடத்தை எடுத்து காட்டி அவர்களுக்கு நினைவுபடுத்துவது இயற்கை நிலைதான். இங்கே பாண்டவர்களுக்கு குருவாக நின்று, பாண்டவர்களுக்கு துணையாக நின்று, பாண்டவருக்கு தளபதியாக நின்று, பாண்டவருக்கு அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக நின்று உரை நிகழ்த்துபவன் இந்த கண்ணன். ஆகையினாலே நினைவுபடுத்திய பொழுதுதான் பீமன் துரியோதனுடைய தொடையில் அடித்து பிளந்தான். இந்த நேரத்திலேதான் சரஸ்வதி மதுக்கரையில் இருக்கக்கூடிய அந்த மடுவுக்கு வருகின்ற பலராமர் இந்த நிகழ்ச்சியை பார்த்தார். இது நேர்மை அல்லவே. போருடை வீரர்கள் தாக்குவது மார்பகத்தை மட்டுமே, தோள்களை மட்டுமே. இவன் எப்படி ஒரு வீரனாக இருந்து கொண்டு தொடைப்பகுதியை அடிக்கலாம் என்று நியாயம் கேட்டவன் பலராமன். போர் முறை அதுவல்ல, போர் தர்மம் அதுவல்ல. போருக்கு போர் நேராக நிற்கின்ற பொழுது மார்புக்கு மார்பு குறிபார்க்கலாமே தவிர ஒருவன் தொடையை பிளக்கின்றான், தொடையில் அடிக்கின்றான் என்று சொன்னால் போர் தர்மமா என்று கேட்டான் பலராமன். யாரை பார்த்து? பீமனை பார்த்து. பீமன் சொன்னான், நான் செய்த சபதம் அது, ஆகையினால் பிளந்தேன் என்று அவன் அருமையாக சொன்னான். அந்த நேரத்திலே மறைந்திருக்கின்ற கண்ணன் பலராமனை சந்திக்கிறார். இப்பொழுது பலராமனும் கண்ணனும் சந்திக்கின்ற பொழுது இதுவா போர் தர்மம்? சரஸ்வதி மடுக்கரையில் நிற்கக்கூடிய இந்த பலராமன் யாரை பார்த்து கேட்கின்றார்? கண்ணனை பார்த்து கேட்கின்றான். இதுவா போர் தர்மம்? தொடையை பிளப்பதா போர் தர்மம்? தொடையில் அடிப்பதா போர் தர்மம்? இதுவா ஒரு ஆலயத்திற்கு அழகு என்று சுட்டி காட்டினான். அப்பொழுது கண்ணன் சொல்லுகின்றான், போர் தர்மத்தை பற்றி அண்ணா நீங்கள் பேசுகின்றீர்கள். அவன் செய்த சபதத்தை நான் அவனுக்கு நினைவுபடுத்தி கூறியிருக்கிறேன், இவ்வளவுதானே தவிர இதில் போர் தர்மம் என்பது என்ன? சமாதானம் செய்கின்றான் கண்ணன். அவன் செய்த சபதத்தை நான் நினைவுபடுத்தினேனே தவிர இந்த இடத்தில் அடி என்று நான் சொல்லவில்லையே. நான் எந்த இடத்தையும் அடி என்று அவனிடத்தில் என் வாயால் சொல்லவே இல்லை. என்னுடைய பேச்சு அவனுடைய தொடையை பற்றிய பேச்சல்ல, பீமன் செய்த சபதத்தை பற்றிய பேச்சே தவிர இந்த ஆயுதம் துரியோதனுடைய தொடையில் பட வேண்டும் என்று நான் எந்த இடத்திலும் சொல்லவே இல்லை. நினைவுபடுத்தியது என்னுடைய வேலை, அதற்கு மேல் வேறொன்றும் இல்லை என்று கண்ணன் சமாதானம் செய்த பொழுது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்பதை முன்னவனாக பிறந்தாலும் ஆயிரம் நாவுகள் படைத்த ஆதிசேஷனாக அவதாரம் எடுத்து பலராமனாக வந்திருந்தாலும் மகாவிஷ்ணுவாகிய கண்ணன் அதை நினைவுபடுத்துகின்றான். நினைவுபடுத்திய பொழுது பலராமனே சமாதானமானான். காரணம், நாம் யாருக்கும் நிலையாக நிற்கக்கூடாது என்றுதான் தீர்த்த யாத்திரை சென்றோம். ஆனால் இங்கே இரு தர்மத்திற்கும் இடைப்பட்டவனாக நான் நிற்கின்றேன். துரியோதனன் அடிபட்டது சரியல்ல என்று சொல்ல முடியாது. துரியோதனை அடித்த பீமன் தொடையில் ஏன் அடித்தான் என்று அவனை குறை சொல்லவும் முடியாது. இது அவனுடைய சபதம், இது அவன் செய்த ஆணவ பேச்சு. இந்த இரண்டுக்கும் இடையே நாம் எதுவும் பேச வழியில்லை என்று பலராமன் சமாதானம் அடைந்த பெருமைக்குரியவன். ஆகையினாலே பலராமன் தர்மத்திற்கும் நேர்மைக்கும் சிறப்புக்கும் உரியவன், பலவான், கலப்பியினாலேயே அஸ்தினாபுரத்தை கட்டி இழுத்து வந்திருக்கின்ற பெருமைக்குரியவன். அதனால் தான் துரியோதனன் தனக்கு பலம் வாய்ந்த ஒருவன் ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று பயிற்சி பெற்றவன். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவன் பலராமன். இந்த பலராமனை தொடர்ந்துதான் கிருஷ்ணாவதாரம் வருகின்றது. எனவே கிருஷ்ணனை பற்றிய வாழ்வில் பலராமன் எதுவரை இருந்தான் என்று சொன்னால் இறுதி வரை கிருஷ்ணாவதாரத்தில் இருந்தவன் தான் பலராமன். ஆனால் பலராமன் எங்கு பேசப்படுகின்றான் என்று சொன்னால் ஆயர்பாடியிலே கண்ணபிரான் இருக்கின்ற வரையில் பலராமன் உடன் இருக்கின்றவன் தான். அதற்கு பின்னர் தன்னுடைய நிலையிலே ஆட்சி முறைகளை வைத்துக் கொண்டவன் பலராமன் என்பதை சொல்லி கிருஷ்ணாவதாரத்தில் இந்த பலராமன் என்னெல்லாம் உறுதுணையாக இருந்தான் என்பதை பற்றி அடுத்த அவதாரமாகிய கிருஷ்ணாவதாரத்தில் உங்களிடத்திலே உரையாற்றிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.